Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வீடு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ த்ரீ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் ஃபோர் பார்க்கலாம் வாங்க. பார்ட்டு த்ரீயில் இந்த மாதிரி முன்னாடி சைடு வந்து இது நம்ம வாசக்கால்னு சொல்லுவோம். வீட்டுக்கு மெயினாக வீடு கட்டும் போது இந்த வாசக்கா வாசக்கால் வைக்கும் போது ரொம்ப சாங்கியெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் பூஜை போட்டுட்டு இந்த வாசக்கால்லாம் வைப்போம். இது போட்டுட்டு இந்த சைடு ரெண்டு பக்கமாக இப்படி போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு பூ கம்மி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஒரு பூவில் வந்து நிறுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன் ரெண்டு சைடும். இப்போ இது வந்து எல்லாருக்கும் ஸ்டிப்பாக நிற்குமான்னு தெரியாது. அப்படி ஸ்டிப்பாக நிற்காதவங்க இதோட அளவுக்கு இப்படி ஒரு ஒயிட் கலரில், நீங்கள் எந்த கலர் போடுறீங்களோ, நான் இப்போ ஒயிட் கலர் போட்டிருக்கேன், அதனால் ஒயிட் கலரில் பேப்பர் கட் பண்ணி ஷீட் கட் பண்ணி இதை எடுத்து வச்சுருக்கேன். புரியுதான்னு பாருங்கள். இதை அப்படியே க்ளூ போட்டு ஒட்டிட்டோம்னா இன்னும் ஸ்டிப்பாக நிற்கும். அப்படி இல்லை நீங்கள் இன்னொரு சைடும் போட்டுக்குங்க. இன்னொரு சைடு போட்டுட்டு இது உள்ளே வச்சுட்டு அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்டிப்பாக நிற்கும். அந்த மாதிரி செய்கிறவங்களா இருந்தாலும் செஞ்சுக்கிங்க, புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த அட்டையை உள்ளே வச்சுட்டு இந்த லைனில் போட்டுட்டு ரெண்டு ரெண்டு பீஸுக்கும் நடுவில் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லை ஒரே சைடே போதுன்றவங்க இந்த மாதிரியும் இதை குளு வச்சு இப்படி ஒட்டிடுங்க. அதுக்கடுத்து நான் இந்த வீட்டிலேருந்து இந்த மேலே கூரையை பிரித்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு இது மேலே வச்சுட்டு இப்படி நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இது அங்கங்கே நாட் போட்டு இப்படி கட்டிக்கலாம். இங்கே இங்கே ஒயர்லாம் வச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த மேலே கூரை போடுறது வந்து இந்த அகலம் வந்து பதினஞ்சு பூ வரணும், இந்த நீளம் வந்து இருபத்தி நாலு பூ வரணும். இந்த நடுவுலேயே நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. நம்ம தான் இங்கே ஹோல்ஸ் வச்சுட்டோம் இல்லை லைட் வைக்கிறதுக்கு, இதுக்கு டோரும் போடணும். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை ஃபில் பண்ணிவிடுங்க, காலியாக விடாமல் இதை ஃபில் பண்ணிவிடுங்க. இது வந்து அகலம் வந்து பதினஞ்சு, நீளம் வந்து இருபத்தி நாலு. இதில் லாஸ்ட்டில் ஒரு ஒரு மணி வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. இப்போ நம்ம இந்த ப்ரௌன் கலர் கூட வச்சுக்கலாம். இதில் பிளாக் கலர் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் வச்சுக்கிங்க. வச்சுட்டு இது மேலே வச்சுட்டு நம்ம இதை ஜாயின் பண்ண பிறகு நம்ம இப்படி கட்டிக்கலாம்.
புரியும்னு நினைக்கிறேன். எப்படி வரும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த வீட்டுக்கு கீழே வந்து இதுலேயே நான் இப்படி வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ரெண்டு பூ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு லைன் இல்லை மூணு லைன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சுற்றியும் இந்த வீட்டை சுற்றியும் ரெண்டு லைன் இல்லை மூணு லைன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி காம்பவுண்ட் சுவர் மாதிரி ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. ரெண்டு லைனோ மூணு லைனோ, அதாவது இந்த சைடும் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் காலி இடமா போட போகிறோமே அது வந்து க்ரீன் கலரில் கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா புல் தர மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். க்ரீன் கலரில் கூட ரெண்டு லைன் இல்லை மூணு லைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு எத்தனை லைன் வேணுமோ அத்தனை லைன் எல்லா பக்கமும் நாலு பக்கமும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு லைன் வந்து சும்மா காம்பவுண்ட் சுவர் மாதிரி அதுவும் உங்களுக்கு பிடிச்ச கலரில் வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து அப்புறம் பார்க்கலாம். இன்னும் நம்ம டோர் போடணும் அதுக்கடுத்து வீடியோவில். அதுக்கப்புறம் மேலே வந்து புகை கூண்டு வைக்கலாம். நம்ம இந்த வீட்டுக்கு மேலே வந்து புகை கூண்டு வைக்கலாம். இது ஓட்டு வீடு இல்லைங்களா, புகை கூண்டு வச்சா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். இந்த டோர் போட்டுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டில் ஸ்டெப் வச்சுக்கலாம். படிக்கு இந்த வாச வாயற்படிக்கு கீழே படி வச்சுக்கலாம். ஸ்டெப் வச்சோம்னா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்றா பண்ணலாம். இப்போ இதை போட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. இது வந்து அகலம் வந்து பதினஞ்சு பூ, இது வந்து இருபத்தி நாலு பூ. பதினஞ்சு பூ, இது இருபத்தி நாலு பூ. இந்த சைடும் இந்த சைடும் சேம், இந்த சைடும் இந்த சைடும் அதே தான் வரும். ஒரு ஒரு மணி லாஸ்ட்டில் கலர் மாற்றிக்கிங்க, பார்க்க நல்லாயிருக்கும். எல்லா சைடுமே இதில் இருக்க மாதிரி புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.